உங்கள்ட்ட ஒரு கட்சியை பத்தின ஒரு கேள்வி.
கேளு.
இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை எடப்பாடி சேர்த்துக்குவாரா மாட்டாரா கட்சியில?
ம். தூங்குற பிள்ளை எழுப்பி கேட்டாலும் சொல்ல சேர்த்துக்க மாட்டாரு அப்படின்னு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே தெரியும்பா. ஓபிஎஸ்ன்றவர் அவர் அந்த கட்சியில இருந்தவர், அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. ஜெயலலிதா அம்மானால 3 தடவை முதலமைச்சராக இருந்தவர். ரெண்டாவது இவருக்கும் அவருக்கும் கட்சிகளை பிடிக்காம தான் சண்டை வந்து தான் வெளியில வந்தாரு. வெளியில வந்து 1008 கேஸ் நடந்துட்டு கிடக்கு. இதுல கட்சி அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. இப்போ சசிகலாமா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்க 3 பேர்ல யார் வந்தாலும் சேர்த்துக்க மாட்டார். என்ன ஒரு ரீசன்னா, சேர்த்தோம் அப்படின்னா அவங்க உள்ள வந்தோன்னா 6 மாசத்துல எடப்பாடியை தூக்கி அடிச்சிருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு டேலண்ட் இருக்கு. எடப்பாடிக்கு முன்னாடியில இருந்து அவங்களாம் கட்சியில இருக்கிறவங்க. ரெண்டாவது சசிகலாமான்றது வந்து ஜெயலலிதா கூடயே பயணிச்சவங்க. ஸோ அதனால அவங்க மூலியமா நிறைய பேர் வாழ்க்கை, அதாவது போஸ்டிங் வாங்கினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால அந்த ஒரு நன்றி கடனுக்கு டக்குன்னு வருவாங்க. ரெண்டாவது இன்னொரு பெரிய சமுதாயத்தை சேர்ந்தது. 3 பேருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதுதான் இப்போ பெரிய மைனஸ் எடப்பாடிக்கு. இது வெவ்வேறு வெவ்வேறு இருந்தா தெரியாது. இப்போ 3 பேர் சேர்ந்ததுனால அந்த சமுதாயமே என்ன நினைக்குது அப்படின்னா, ஸோ அவர் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த சமுதாயம் தான் மேல இருக்கணும், இந்த சமுதாயத்தை உள்ள விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு பூராத்தையும் அமுக்க பாக்குறாரு, வேற யாருமே வெளியில வரல அப்படின்றதுனாலதான் வந்து அந்த சமுதாயத்தை சேர்த்து 2-3 பேருக்கு பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா இருந்தாலும் இப்போ பிஜேபி எல்லாம் உள்ள வர்றதுனால எல்லாம் சேர்ந்து சேரணும் சேரணும்னு சொல்லுவாங்க. பிஜேபி தான் சொல்லும், எடப்பாடி சொல்ல மாட்டார், பிஜேபி சொல்லும். எதனால அப்படின்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கு, அவங்களுக்கு ப்ராஃபிட்.
ஆமா, ஓட்டு வந்து பெரிய வாய்ப்பு.
இப்போ டிடிவி உள்ள வந்தாரு அப்படின்னா அதே சமுதாயம் தான் உள்ள வருவாங்க. சசிகலாமா வர்றாங்க அப்படின்னா அதுவும் ஓபிஎஸ் ஓடனா அவங்களோட சமுதாய ஓட்டு மொத்தமா பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து சேரணும் சேரணும்னு சொல்லுவோம். ஆனா எடப்பாடி தலைகீழா தண்ணி குடிச்சாலும் வேணாம்னு தான் சொல்லுவாப்புல. ஒருவேளை அவரை அத்து விட்டு இப்போ செங்கோட்டையன் இருக்காரு, அவர் தான் இருக்கிற மூத்த தலைவர்னு சொல்லலாம். அவரை வச்சு ஒரு புதிய ஒரு அதிமுகவா உருவெடுக்குது அப்படின்னா அவரை வச்சு வேணா பிஜேபி ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் இவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து உட்காந்து பேசி எடப்பாடியை விரட்டி விட்டுட்டு செய்யலாம். ஆனா எடப்பாடி இருக்கிற வரைக்கும் உங்களை யாரையும் கட்சிகளை சேர்த்துக்க மாட்டாப்புல.
சரி, இப்ப எடப்பாடிக்கு அவருடைய பதவிதான் முக்கியம், அந்த தலைவன்ற அதிமுக தலைவர் நான் தான் அப்படின்றது முக்கியம்னா, அப்ப கட்சின்றது ஒண்ணு வளரவே வேணாமா? கட்சி ஜெயிக்க வேணாம், கட்சி பேர் வேண்டாமா?
அது எப்படிமா ஜெயிக்கும்? இது வரைக்கும் அவரு இப்போ பதவி ஏற்ற நாள்ல இருந்து எலெக்ஷன்ல ஃபுல்லாவே வாச அவுட்டு தான். இப்பவும் சரி, அதிமுக தனிச்சு நின்று ஆட்சி அமைச்ச கட்சி, டிஎம்கே கூட கிடையாது. டிஎம்கே எல்லாம் கூட்டணி சேர்ந்து தான் டிஎம்கே ஆட்சி அமைச்சது, தனித்து நின்று ஆட்சி அமைச்ச கட்சி. ஆனா இப்ப எடப்பாடி வந்ததுல இருந்தே வந்து எல்லா எலெக்ஷன்லயுமே தோல்வி தானே. இது நார்மலா மக்கள் எல்லாத்துக்குமே தெரியுமே,
ஓகே, அப்ப அவங்க கூட முன்னாடி ஜெயலலிதா அம்மா கூட பயணிச்சு மத்த அமைச்சர்களுக்கு அதெல்லாம் தெரியாதா?
தெரியும்.
அப்புறம் ஏன் எடப்பாடியுமே இப்படி தொங்கிட்டு இருக்காங்க? எது ஜெயிக்குமோ, கட்சி பேர் எந்த இடத்துல நிக்குமோ அதை செய்ய வேண்டியது தானே.
அது வரமாட்டாங்கல்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில லாக் ஆகி வச்சிருப்பாங்கல்ல.
அப்படியா?
சினிமா படம் மாதிரி பத்திரத்துல கையெழுத்து போடு, நீ எல்லாம் உன்னையெல்லாம் நம்ப முடியாது, நீ பத்திரத்துல கையெழுத்து போடுன்னு கையெழுத்து கூட வாங்கி வச்சிருக்கலாம்ல.
விட்டா திருப்பி ஓடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வாங்கி வச்சிருக்கலாம்ல. இப்ப கூவத்தூர்னு ஒரு இதுல நடந்தது இல்ல, அங்கெல்லாம் என்ன நடந்திருக்கும்? இந்த மாதிரி தான் நடந்திருக்கும். ஆனா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நம்ம பாவம் நம்பி பதவியை கொடுத்துட்டு போனது, வந்தோடனே நல்லபடியா கொடுத்துருந்த அப்படின்னா ஓபிஎஸ் இடத்துல உன்னை வச்சு பார்த்துருப்பாங்க.
அவர் கொடுத்தாங்க பதவி.
அதுக்கு அடுத்து நீ ஒரு நல்ல பொசிஷன் போயிருக்கலாம். ஆனா அது ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி தான் இருக்கு. இந்த எல்லாத்துக்குமே கதை. இப்போ லோக்கல்ல ஒரு கவுன்சிலரா இருக்க ஆளே வந்து பதவி இல்லைன்னா அவனை யாருமே மதிக்க மாட்டேங்கிறான். அவனுக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கு. இது முதலமைச்சருன்றது எவ்வளவு பெரிய பதவி. அதனால அவருக்கு அந்த எண்ணம் இருக்கும், மோகம் அது எல்லாத்துக்குமே இருக்கும்.
பதவி மோகம் அதுல உட்காந்து.
அதனால வந்து எழுதி வச்சுக்கோ, இந்த எலெக்ஷன் இல்லை, இந்த எலெக்ஷன் இல்லை, எலெக்ஷனுக்கு இந்த பேச்சுகள் நடந்துட்டு இருக்கும். இந்த 3 பேர்த்தையும் எடப்பாடி இருக்கிற வரையும் கட்சியில சேர்க்க மாட்டாரு. பிஜேபி சேர்க்க துடிக்கும்.
அப்ப ADMK ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்றீங்களா?
ஜெயிக்காதுன்னு சொல்ல முடியாது. பிஜேபியோட கூட கூட்டணி இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் சதவீதம்
பிஜேபி கட்சி தமிழ்நாட்டுல இப்பதான் தெரிய வருது, அதுக்குள்ள எப்படி வர முடியும்?
அது இப்போ அது மேக்சிமம் வந்து பிஜேபி வந்து அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வெளியவே தெரிய ஆரம்பிச்சது. இருந்தாலும் அதுக்கு ஒரு சதவீதம் வாக்கு சதவீதம் இருக்குல்ல.
இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல பாத்துருக்கீங்களா?
இப்போ நிறைய பேர் இன்னொன்று ஓப்பனாக சொல்லட்டுங்களா, நிறைய பேர் வந்து பிஜேபியை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு நிறைய பேருக்கு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம். எல்லாரும் தமிழ்நாடு மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சென்ட்ரல்ல பிஜேபி, ஆனா இங்கே வந்து பிஜேபி வரக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
அது கண்டிப்பா
என்ன ஒரு ரீசன் அப்படின்னா, அது அவங்களுக்குள்ளேயே அந்த ஒரு மதவாதம், அந்த ஒரு இந்துத்துவா, அந்த RSS அப்படின்றதுனால அது இவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கல. அதாவது எல்லாருமே கோயிலுக்கு போறோம், பெரியாரை தூக்கி தூக்கி பிடிக்கிறாங்க, பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்றோம். எந்த கோயில்ல கூட்டம் கம்மியா இருக்கு? எந்த கோயில்ல கூட்டம் கம்மியா இருக்கு? எல்லா கோயிலும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கா, அவன் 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 விஷயத்துல கிளியரா இருக்கான். அதனால பிஜேபி ட்ரை பண்ணோம், இந்த எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோம்னா அடுத்து 31ல அவங்க ஆட்சி பிடிக்கலாம். எடப்பாடியை இது பண்ணி விட்டு ஆனால் கட்சி அழிச்சு போடுவாங்க, கட்சி அழிஞ்சு போயிடும்.
ஏடிஎம்கே ஒண்ணு அடையாளம் தெரியாம போயிடும்.
ஆமா, இவர் மாதிரி ஆளுங்கள்லாம் தலைவராக இருந்தால் அப்படிதான் இருக்கும். இந்த ஆம்புலன்ஸ் அடிச்சு நோக்கினாங்க இல்ல, அது மாதிரி சேர்க்க மாட்டாங்க 3 பேர்த்தையுமே.